என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே இந்த பதிவு உன் கண்ணில் படும். ஏனென்றால் நாளைய தினம் ஒரு ஆண் ஒரு பெண் என இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய ஒரு காரியத்தை செய்ய போகிறார்கள் என்பதனை முன்கூட்டியே உன் தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடியதில் ஒருவர் பல பிள்ளைகளை பெற்ற தாய், அதுபோல இன்னொருவர் ஒரு ஆண். இந்த இரண்டு பேரும் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தாலுமே நாளைய தினம் இவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கப் போகிறார்கள் என்பதனை முன்கூட்டியே புரிந்து கொண்ட இந்த வராகி சட்டென்று என் பிள்ளையிடம் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் நமக்கு அவ்வளவு எளிதில் என்னவென்று புரிந்து விடுவதில்லை. நமக்கு கிடைக்கக்கூடிய பல சூழ்நிலைகளை என்னவென்று உணர்ந்து நாம் அதற்கு தகுந்தாற் போல நமக்கான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி தேடி பெற்று கொண்டிருக்கிறோம். தெய்வம் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நன்மைகளை நடத்தும் என்பதுதான் உண்மை. தெய்வத்தின் மீது நம் பாரத்தை வைத்து இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்று கொண்டிருக்கிறோம் என்பதனை மறக்கக்கூடாது. சில நேரங்களில் தடுமாறலாம், பல நேரங்களில் தடுமாற்றங்கள் வந்து கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது இதனையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், தேவையில்லாமல் எதை எதையோ யோசித்து மனம் பதறிக்கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை உணர்ந்து நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல மாற்றத்தை உணரும் காலம் இனி உனக்கு பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கும் காலம். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ளும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே நான் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கவனமாக நீ கேட்டு தெரிந்து கொள்கிறாய். நாளைய விடியலில் யார் வருகிறார்களோ இல்லையோ, அம்மா பேசுகின்ற வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது என்பது என் பிள்ளைக்கு தோன்ற தொடங்கிவிட்டதல்லவா? அது போதும். இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு கிடைத்ததை உணர்ந்து நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வராகி உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு வெற்றியை கொடுக்க முயற்சி செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வெள்ளந்தியான இந்த மனதான். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ய நினைக்காத உன்னுடைய குணம். யார் வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட விஷயங்களையுமே நம்மால் நடந்துவிடக்கூடாது, அதிலும் குறிப்பாக தீமையான விஷயங்கள் எதுவும் நம்மால் நடந்துவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு நீ இருந்து கொண்டிருப்பதனால்தான். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதும், இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை ஏதுவாகும் என்பதும் எப்பொழுதும் உனக்குள் மிகச் சரியான புரிதலை கொடுக்கும். எல்லாவற்றிலும் நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய உணர்வுகளை கொடுக்கும். எப்பொழுது நாம் எந்த இடத்தில் தவறு செய்கிறோம் என்பதனையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தவறுகளை ஒத்துக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தன் பக்கம் தவறிருக்கிறது என்று தெரிந்த பிறகு ஒருபோதும் அதிலிருந்து நாம் மீண்டு வரக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த தவறை நாம் திருத்திக் கொள்ளும் வரை நிச்சயமாக அதை விட்டு நாம் வெளியே வரக்கூடாது. நம் பக்கம் இருக்கின்ற தவறு தெளிந்து நாம் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரி செய்து விட்டுத்தான் வெளியே வர வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் இந்த பிரச்சனைகள், இந்த தவறுகள் என்று இவையெல்லாமுமே உன்னுடைய மனதை பாதித்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி தர துணிந்திருப்பதற்கு முக்கிய காரணமே நீ நல்ல பிள்ளை என்பதனால்தான். உன்னை நான் அறிவேன், உன் மன எண்ணங்களை நான் அறிவேன். எப்பொழுதும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காத என் பிள்ளை உன்னை நான் நிச்சயமாக அறிவேன். இவை எல்லாவற்றையும் உணர்ந்துதான் நான் உன்னோடு எப்பொழுதும் பேச நினைக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் சரியான புரிதல் கிடைக்க வேண்டும். அதுபோல இந்த வாழ்க்கையும் உனக்குரிய மாற்றத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே உனக்கு விரும்பியதை கொடுப்பதை போல உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது போதும், இது ஒன்று போதும். இனிமேல் நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாகவே இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுத்துவிடும். இந்த தெய்வம் நம்மை கண்காணிக்கிறது என்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் ஒரு பிள்ளைக்கு இருந்தது என்றால் அந்த பிள்ளை தவறே செய்கின்ற பிள்ளையாக இருந்தாலும் ஒரு பொழுதும் தவறான பாதையில் பயணிக்காது. சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடும் நல்லபடியாகவும் வாழும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
உனக்கான நேரம் உன்னை நல் மாற்றத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பினால் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் புரிதல் கிடைக்க வேண்டும். உன்னை யாரெல்லாம் எந்த வகையில் எல்லாம் பயன்படுத்துகிறார்கள் என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து பார். இது போன்ற ஒரு நிலை உன் வாழ்க்கையில் தொடரக்கூடாது. மற்றவர்களினுடைய தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால் இது போன்ற விஷயத்தை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இனி உனக்காக நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலுமே இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ உணரத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தேவைக்கு தகுந்தாற் போல நம்மை பயன்படுத்தி கொண்டே இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் போது நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக தெரிந்துவிடும். எல்லா வெற்றியும் உனக்கு மனநிறைவோடு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. யார் எவ்வளவோ விஷயங்களை பற்றி எடுத்துச் சொன்னாலும் அதையெல்லாம் மறந்து இப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். சில விஷயங்கள் சில நாட்களில் நம்முடைய மனதிற்குள் அப்படியே நின்றுவிடும். ஆனால் சில விஷயங்கள் நம்முடைய மனதில் எப்பொழுதுமே நிற்கவே நிற்காது. அது நமக்கு தேவையற்றது என்பதுதான் உண்மை. சரி, எல்லாமும் இருக்கட்டும். நாளைய தினம் யார் நமக்கு உதவி செய்ய போகிறார்கள், யார் நம்மை தேடி வரப் போகிறார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? பொதுவாகவே நாளைய விடியல் என்பது ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியல் என்பதனால் நிச்சயமாக இந்த நேரம் சூரிய பகவானுக்கு உகந்த நேரம் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அதுபோல அந்த நேரம் இனி ஏன் இப்படி இருக்கிறது என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் இந்த நாளில் சூரிய பகவானை நீ மனதார வழிபடும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அவரினுடைய அன்பும் அருளும் சரியாகவே கிடைக்கும். பல இடங்களிலும் பல சூழ்நிலைகளிலும் பல மாற்றங்கள் ஏற்படுவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நீ எந்த இடத்திலும் என்ன செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் தெய்வம் உனக்கு கை கொடுத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோல எப்பொழுதும் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை மனதார நினைத்து வழிபடுகின்ற பிள்ளைகளுக்கு அவரினுடைய ஆசைகள் முழுமையாக கிடைக்கும் அல்லவா? நாளைய தினம் சூரிய பகவானினுடைய அன்பையும் அருளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல இரண்டாவதாக ஒரு பெண், இவள் பலர் குழந்தைகளை பெற்ற தாய் என்று நான் சொன்னேன் அல்லவா? அவள் வேறு யாரும் இல்லை, அவளின் பெயர் அதிதி தேவி. அத்தனை தேவர்களுக்கும் தாயானவள் இந்த அதிதி தேவி. இந்த நாளில் அவரை வழிபடும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கையில் பல தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று ஏதுவென்றும் புரிந்து கொண்டு தான் நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் எல்லா நிலையிலும் உன் வெற்றியை உறுதிப்படுத்தி கொண்டு செல்ல நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ அதிதி தேவியை மனதார நினைத்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பிரகாசம் கிடைக்கும். நிச்சயமாக அமைதி உனக்கு கிடைக்கும். எல்லாமுமே உன் வாழ்க்கையின் நிம்மதியை தேடித்தானே அந்த நிம்மதியும் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன கொடுக்குமோ ஏது கொடுக்குமோ என்று எல்லாம் சொல்லி நாம் பதறிக்கொண்டிருப்பதை விட நமக்காக இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு என்னாலும் உடனிருந்து உன்னை காக்கும் என்பதனை நீ மறக்காதே. தாயானவள் ஒருவரை அடையாளம் காண்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து உனக்கு என்னவெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக சாதித்து விட்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்கு தருகின்ற அன்பு எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட முடியாதபடிக்கு உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் செதுக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் உன் தாய் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். எத்தனை பெரிய விஷயங்கள் நமக்கு நடப்பதாக இருந்தாலும் நம்மை தேடி வருகின்ற சில உணர்வுகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நாளைய தினம் சூரிய பகவானும் அதிதி தேவியும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். எக்காரணத்தை கொண்டும் இவர்களை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையை கொண்டும் இதை தொலைத்து விடாமல் நீ நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியத்தை உருவாக்கி தருகிறதல்லவா? அதுபோலத்தான் நாளை அதிதி தேவியை நீ மனதார நினைத்து விட்டாயானால் எல்லா நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக கை கொடுத்து தூக்கி உதவும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எத்தனையோ முறை நம்மை தேடி வந்த விஷயங்களை எல்லாம் நாம் தொலைத்து விட்டோம். ஆனால் இனிமேலும் இதையெல்லாம் தொலைக்க இங்கு ஒன்றும் இல்லை. இதையெல்லாம் இழக்க நம் கைகளில் எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இழப்பதற்கு ஒன்றுமில்லை எனும் பொழுது இனிமேல் எல்லாவற்றையும் நாம் பெறத்தானே வேண்டும். நாம் யோசிக்கின்ற எல்லா விஷயங்களையும் நம்மால் முடிந்தவரை பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். இது எல்லாமுமே நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த பல சத்தியங்களை எல்லாம் நான் அடுத்தடுத்த நிலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நாளும் நீ எதிர்பார்த்தது போல இல்லை என்றாலும் சில அதிர்ஷ்ட நாட்கள் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு மாறிவிடும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டே இருக்கும். சூரிய பகவானினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டது என்றால் எல்லாமும் உனக்கு என்ன நடத்துகிறது என்பதனை காண்பித்து கொடுத்துவிடும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் நாமாக இருந்து நமக்கு விரும்புகின்ற எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை தேடி சந்தோஷம் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. ஞாயிற்றுக்கிழமைதானே என்ன நடந்து விடப் போகிறது என்று சொல்லி புலம்பாமல் ஞாயிற்றுக்கிழமைதானே என்னவென்று யோசித்து எதையும் சிந்தனையோடு முடிவெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல சிந்தனையோடு என் பிள்ளை நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்கிறது என்ற நம்பிக்கையோடு நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆதித்ய ஹிருதயம் என்ற நாமத்தை உச்சரித்து நீ நிச்சயமாக சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இவரினுடைய அருள் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ விரும்பியதை முழுமையான மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அதுவே போதும். நான் சொல்வது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதிதி தேவி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கு அடித்தளமிட்டு கொடுப்பாள். நடக்காது என்று நினைத்து விட்ட விஷயங்கள் கூட நாளை முளைக்க தொடங்கும் என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாமும் நன்மைக்கு, இந்த வாழ்க்கையும் உன்னுடைய நன்மைக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.